எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
தேர்தல் வரும் நேரம் பார்த்து விஜயலட்சுமியை திமுக அழைத்து வந்திருப்பதாக சீமான் குற்றம் சாட்டிய நிலையில்
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல
சரமாரியாக கேள்வி எழுப்பி நடிகை விஜயலட்சுமி வீடியோ வெளியிட்டு சீமானுக்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல?
அது தெரியல.
இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பா தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மாவை கூட்டி வந்து நிறுத்திடுவாங்க.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியல, என்னை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை கொடுத்த புகார் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சீமானை ஆஜராக வேண்டும் என கூறி அவர் வீட்டில் சம்மனை ஒட்டிய போது அதனை நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் கிழித்திருக்கிறார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு
காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இதனை கேட்க சென்றபோது காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷுக்கும் சீமானின் பாதுகாவலர் அமல்ராஜுக்கும் இடையே மோதல் வெடித்தது.
இந்த பாஷாவா அந்த ஆண்டனியா, இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா?
கைது செய்த காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷின் பின்னணி குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
பிளாஷ்பேக்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு தேர்தல் பரப்புரைக்காக ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மனித வெடிகுண்டு மூலமாக படுகொலை செய்யப்பட்டார். அவரோடு சேர்ந்து காவலர்கள் உட்பட பதினாறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஏழு பேர் முப்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர்.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அப்படி ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது உயிரிழந்த பதினாறு பேரில் இன்ஸ்பெக்டர் ராஜகுருவும் பலியாகியிருந்தார். அப்படி பலியான ராஜகுருவின் மகன்தான் சீமான் வீட்டில் அதிரடி கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கும் காவலர் பிரவீன் ராஜேஷ். தனது தனது தந்தை படுகொலை செய்யப்பட்ட போது பதினாறு வயது சிறுவனாக இருந்த இவர் இப்போது நீலாங்கரை காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணியில் இருக்கிறார்.
பார்வை முதலாளி.
வெஞ்சன்ஸ்னா வெஞ்சன்ஸ்னா அவனுக்கும் உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிடுச்சு.
எந்த பிரச்சனை என்றாலும் துணிந்து நடவடிக்கை எடுக்கும் காவலராக அறியப்படும் இவர் அதே பாணியில் சீமான் வீட்டில் துப்பாக்கியோடு இருந்த பாதுகாவலரை கைது செய்திருக்கிறார்.
खत्म, bye bye, tata, good bye, Gaya.
Rajiv Gandhi படுகொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட பேரறிவாளனை விடுதலை செய்யக்கூடாது என்று பிரவீன் ராஜேஷின் குடும்பம் பல்வேறு சட்ட போராட்டத்தை மேற்கொண்டுள்ளது.
ஆஹா, அவனேதான்.
அதே நேரத்தில் பேரறிவாளன் உள்ளிட்ட எழுவர் விடுதலைக்கு உணர்வுபூர்வமாக போராடியவர்தான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
தம்பிங்கடா.
பேரறிவாளனின் தாயார் அற்புதம்மாளின் சட்ட போராட்டத்தை ஆதரித்து பல்வேறு இடங்களில் சீமான் பேசியிருக்கிறார்.
எங்கள் முன்னவர்கள் கற்பித்தது ஒன்றுதான், உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு.
இப்படியாக ராஜீவ்காந்தி படுகொலை சம்பவத்தில் தந்தையை இழந்த பிரவீன் ராஜேஷ் இன்றைய கைதின் மூலம் பேசுபொருளாக மாறியிருக்கிறார்.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுகக்கூடாது.
சீமான் வீட்டின் காவலாளியை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ள நிலையில் அவரின் மனைவி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
கேட்கறதுக்குள்ளே அவங்கள சட்டை பிடிச்சு இழுத்து கிழிச்சு தாறுமாறாக்கி இதெல்லாம் ஒரு ஜனநாயகத்துல நடக்கக்கூடியதா?
திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிறோம். திராவிட மாடல் என்றால் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள்.
இந்த விவகாரத்தில் போலீசாரின் நடவடிக்கைக்கு நாம் தமிழர் கட்சியினர் உள்ளிட்ட பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
கத்துக்குட்டி நீ ஒரு நாள் கத்துக்கிட்டு வருவடா.
முன்னாள் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஃபெடரேஷனோட மாநில தலைவர் நான். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களின் நிலைமை என்னவாக இருக்கும்?
இதுதான் உங்க நிலைமை.
அவங்க மட்டும்தான் தியாகிகள் போல சித்தரிச்சுக்கிட்டு என்னை அப்பான்னு கூப்பிடுங்க, தாத்தான்னு கூப்பிடுங்க, இது மட்டும் தெரியுது. ஒரு ராணுவ வீரனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுன்றது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாதா?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஒரு ராணுவ வீரர் தாக்குறாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? அது ஏன்னு கேட்டிருக்காரா? ஏன் இப்படி ஒரு பண்றாரு?
தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பலம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை.
என்ன சொல்லுது சட்டம்? சம்மன் இஷ்யூ பண்ணல, சோத்துல ஒட்டினாங்க, பார்க்க வேண்டியவங்களுக்கு அந்த விஷயம் போயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க கிழிக்கிறாங்க, கிழிக்காம போறாங்க. அது இவருக்கு எப்படி, இவருக்கு என்ன வந்தது? இவருக்கு
சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து அங்க உட்காரவை, என்னை உட்கார விசாரி. நீ அங்க ஒன்று பேசிட்டு வருவ, அப்புறம் திருப்பி ஒன்று வருவ, அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க, திருப்பி கூட்டிட்டு வருவீங்க. எத்தனை நாளைக்கு? பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா? இல்லை உங்க அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எதை என்னையும் அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க. இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே ஒழிய எனக்கு இதுல ஒன்றும் இல்லை. What bro, it's very wrong bro, it's very wrong. இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டலையே.
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த அரசு இது மாதிரி வேற எதுலயாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்க பாருங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான். வராம போயிடுவேன்னா இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோழைகளா இல்லைன்னு?
அண்ணன் சீமான் அவர் வீட்டில் ஓட்டுநர் இருக்காங்க, அவருடைய பாதுகாவலர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் முறைப்படி கொடுத்துருக்கலாம். ஆனா இதை வீட்டு வாசல்ல ஒட்டி இதை ஒரு செய்தியா மாத்தணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வீட்டு வாசல்ல ஒட்டும் பொழுது சீமான் வீட்டை சம்மன் ஒட்டியாச்சான் ஒட்டியாச்சான்னு சொல்லி ஒரு பேசுபடு பொருளா மாறும். ஒரு பெ ஒரு ஒரு நடிகை சம்பந்தப்பட்ட வழக்கில் வீட்டு வாசல்ல சம்மன் ஒட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்துவதற்காகவே வீட்டு வாசல்ல சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
வீட்டில் ஆள் இருக்கும்போது வீடு பூட்டி கிடந்தா வீட்டு வாசல்ல ஓட்டலாம், இல்லை வாங்க மறுத்தா ஓட்டலாம், இல்லை அப்ஸ்கான்னா ஓட்டலாம். சரி, ஒட்டிட்டீங்க, ஒட்டுவது மட்டும்தானே உங்க வேலை.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஒட்டுன ஒட்டின பிறகு மழை வந்தால் கிழிஞ்சு விழுந்துடக்கூடாது, நாய்கி வந்தால் கிழிச்சு போட்டுறக்கூடாது, வேற யாராவது வந்து கிழிச்சு போட்டுறக்கூடாது, ஒரு காக்கா வந்து ஆகி போயிருது, கொஞ்சம் தொடச்சிக்கிட்டு போயிடாத, அது காவல்துறையின் வேலையா? இப்போ என் வீட்டில் வந்து எஸ்பி வருண்குமார் வந்து summon forty one A summon, காவல்துறை போன பிறகு கிழிச்சு எடுத்துட்டோம் அதை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இப்போ சம்மனை ஒட்டிட்டு போன காவல்துறை மீண்டும் வந்து சம்மனை கிழிச்சியான்னு கேட்க வேண்டிய தேவையே இல்லை.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சம்மன் எடுத்துட்டு போறது பிரச்சனை இல்லை, கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ஆனா வீட்டுல ஆள் இருக்கும் பொழுது ஆள் கையில தானே கொடுக்கணும். ஏன் வந்து கேட்ல ஒட்டினாங்க? இல்ல வீட்டுல தான்.
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒட்டினது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? அதற்கு ஏன் வந்து கைது பண்ணணும், இவ்வளவு பெரிய ரகளையில ஈடுபடணும்? நாங்க அந்த செய்தியை படிச்சுட்டோம், அதனால கிழிச்சிட்டோம்.
ஒட்டிய பிறகு கிழிப்பதில் தவறில்லை.
பார்த்து வீட்டில் இருந்து வெளியே வந்த சீமானின் மனைவி கயல்விழி வெளியே வந்து போலீசாரிடம் மன்னிப்பு கேட்ட நிலையில் போலீசார் அவரை சப்தம் போட்டுவிட்டு அங்கிருந்து காரில் புறப்பட்டு சென்றனர்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.